ஓம் சாந்தி அனைவருக்கும். நல்லா நமக்கு ஆத்ம அபிமானி பயிற்சி வந்து இருக்கணும். அதே மாதிரி ஃபரிஷ்தாவா இந்த உடலிலிருந்து அப்படி ஒரு விலகி அந்த ஒரு பயிற்சி, இந்த பயிற்சி ரெண்டுமே வந்து இந்த ரெண்டு பயிற்சியுமே நல்லா பண்ண பண்ணதான் நீங்க அந்த சீட் ஸ்டேஜ் விதை ரூப பயிற்சி நீங்க செய்யும் போது உங்களுக்கு நிறைய நேரம், அதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அந்த ஒரு ஒரு அந்த நேரத்துல வந்து அந்த நிலையில வந்து தக்க வைக்கவே முடியும் உங்களுக்கு. இன்னொன்னு அது மட்டும் இல்ல, அன்றைய நாள் நீங்க வந்து அதிகமா பேசாம குறைவா பேசி, ரொம்ப கோபப்படாம, யார பத்தியும் நெகட்டிவா எதுவும் திங்க் பண்றதோ இல்ல வருத்தப்படுறது இதெல்லாம் இல்லாத ஒரு ஹோல் டே அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு லேசா உங்க ஸ்திதி நல்லா இருந்ததுன்னு வைங்க. அந்த நேரத்துல நீங்க உட்கார்ந்து விதிரூப பயிற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு அது வந்து பிக்கப் ஆயிடும். அது வந்து நல்லா உங்களால தக்க வைக்கவும் வந்து முடியும். ஸோ அதனால நம்முடைய டேஸ் ஆக்டிவிட்டீஸ், நம்முடைய மனோஸ்திதி, அது கூட இந்த விதை ரூபத்தின் மேல ஒரு அந்த பயிற்சிக்கு ஒரு தாக்கத்தை வந்து கொடுக்கும். ஸோ அதனால அதுவும் ஒரு விஷயம் தான். அதனால don't worry, உங்களுக்கு ஃபியூ செகண்ட்ஸ் தான் தக்க வைக்க முடியுதா பரவாயில்ல, அட்லீஸ்ட் நீங்க தொடர்ந்து அதை வந்து நீங்க செய்துட்டே இருங்க.
சிஸ்டர், ஒரு கேள்வி வந்திருக்கு. விதை ரூப யோகமும் ஜுவாலாமுகி யோகமும் ஒன்றா?
அப்கோர்ஸ் ரெண்டுமே. ஏன்னா கிட்டத்தட்ட ஏன்னா ஜுவாலாமுகினாலே வந்து என்னன்னா பவர்ஃபுல் அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம் இல்லையா? பவர்ஃபுல் ஸ்டேஜ் அப்படின்னு வந்து சொல்றது. ஸோ பவர்ஃபுல் ஸ்டேஜே என்ன அப்படின்னா, டோட்டலி இந்த உலகத்துல இருந்து, உலகத்து விஷயங்கள்ல இருந்து டோட்டலி விடுபட்டுறது. விடுபட்டு தந்தையினுடைய அவருடைய அன்புல ஒளியில மூழ்கிய நிலை அனுபவம் செய்யறது. நானும் பாபாவும் அவ்வளவுதான் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலைதான் வந்து ஜுவாலாமுகி யோகாங்கிறது. அதுதான் சீட் ஸ்டேஜ் கூட. நான் பாபா அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை, எதுவுமே எனக்கு டோட்டலி எல்லாத்துலயும் விடுபட்டேன். Totally totally I am with Baba.
இப்ப நீங்க அதுலயே அப்ப எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க இல்லையா? அந்த விதை ரூபம் அனுபவம் செய்யும் போது பாவங்கள் எரியும், அதான் ஜுவாலாமுகி.
ஆமா, அதுதான் ஜுவாலாமுகி.
ஓம் சாந்தி. எனக்கு வந்து ஏஜ் 83 ஆயிடுச்சுங்க. ஆனாலும் நான் உட்கார்ந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ரொம்ப பேக் பெயின் அதிகமாக இருக்குது. ஒரு 10-15 நிமிடத்துக்கு மேலே என்னால் உட்கார முடியல சீட்டில். அந்த மாதிரி சூழ்நிலை நான் படுத்துக்கொண்டு செய்யலாமா சிஸ்டர்? எனக்கு வந்து yoga பண்ணும்போது ஆனால் படுத்துக்கொண்டு செய்யலாம்.
தாராளமா செய்யலாம், தாராளமா செய்யலாம். ஏன்னா நம்ம மனசாலதான் பிரயாணம் போறோம். நீங்க 10 நிமிஷம் தான் உட்கார முடியுதா, 10 நிமிஷம் மட்டும் உட்காருங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறமா நீங்க சாஞ்ச மாதிரி கூட உட்காந்துக்கலாம், படுக்கிறதுனாலும் படுத்துக்கலாம், படுத்துக்கிட்டேவும் நீங்க அந்த பயிற்சி பண்ணலாம். ஆனா நம்மளுடைய yoga ல கண்களை நம்ம திறந்தவாறு தான் நம்ம செய்யணும். நம்ம கண்ணை மூடி தூங்கிட்டு அது வந்து yoga பயிற்சி பண்ண முடியாது இல்லையா?
அதெல்லாம் செய்ய முடியும் சிஸ்டர்.
எவ்வளவு தூரம் வந்து லேசா நீங்க திறந்த மாதிரியே வச்சு
ஆ.
ஒரு அட்டென்ஷன் வந்து இருக்கும். அப்படி ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல நீங்க கண்களை மூடுறீங்களா, ஆனா அலர்ட்னஸ் வந்து இருக்கணும், அவ்வளவுதான். மோஸ்ட்லி வந்து நம்ம எவ்வளவு தூரம் கண்களை லேசா திறந்த மாதிரியே பயிற்சி பண்றோமோ அப்பதான் வந்து நம்முடைய பயிற்சி வந்து பக்காவா வந்து இருக்கும். இல்லைன்னா நிறைய டைவர்ஷன்ல வந்து போயிடும் எண்ணங்கள். கண்ணை மூடுனாலே எங்கெங்கேயோ மறந்து போயிடுவோம் நம்ம. மறந்து போய் எங்கெங்கேயோ எண்ணங்கள் ஓடிடும். ஃபோக்கஸ் வந்து குறையறதுக்கு நல்லா வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க தாராளமா படுத்துக்கொண்டே செய்யலாம். அது வந்து இந்த மாதிரி ஏதாவது உடல் ஒத்துழைக்காத போதுதான். அது எல்லாருக்கும் எல்லாம் படுத்துக்கொண்டே yoga எல்லாம் கிடையாது.